வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புது பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன கண்டிஷனில் இருக்குது, என்னென்ன ஒர்க்கு எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதோட சேர்த்து பாம்பன் பாலத்துக்கு கீழே நடக்கிற மீன்களோட ஏலங்கள், அந்த மீனை வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து டெய்லி மீன் வலைக்கு போயிட்டு வந்து மீன்களை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பாம்பன் பாலத்தோட என்ட்ரன்ஸ், ஓகேங்களா. ஸோ இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து ரொம்ப வெள்ளனையே வந்தோம்னா, அதாவது காலையில் வந்தோம்னா அங்கே நம்ம பார்க்கலாம் அதிகப்படியான வள்ளங்கள் வந்து டெய்லி சூட சாலைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மீனுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ வந்து இங்கே தான் அந்த மீன்களை வந்து கழிப்பாங்க. கழிக்கிறதுனா அந்த வலையிலேருந்து எடுக்கிறது. ஸோ எடுத்துகிட்டு அப்படியே ஏலக்கடையில் வந்து போடுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் தான் நம்ம பாம்பன் பாலத்தோட அப்டேட் கவர் பண்ணும்போது எப்போதுமே அங்கே நடக்கிற இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணுவோம். அப்படின்னா தான் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரே விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக தான் இது வந்து என்னென்னா ஏலக்கடை. அது இது கீழே தான் வந்து ஏலக்கடையும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன்களை வந்து வியாபாரிகள் வந்து வாங்கி அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. வெளி மாநிலங்களுக்காக இருக்கட்டும், அதர் கண்ட்ரிக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இங்கேருந்து தான் வந்து அந்த மீன்கள் போகும். ஸோ இங்கே இருக்கிற மீன்களை வந்து பார்க்குறீங்கல்ல, ஸோ இந்த மாதிரி பிரித்து வச்சு மீன்களை வந்து ஏலங்கள் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகள் டேரெக்டாக வந்துமே இங்கே வந்து மீன்கள் வாங்கலாம். ஸோ அவங்களுமே வந்து சில பேர் வாங்குவாங்க. நீங்களே பார்க்குறீங்களா. ஸோ இவங்க எல்லாமே சுற்றுலா பயணிகள் தான். ஸோ இவங்களுமே வந்து அதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு எந்த மீன் பிடிச்சிருக்கோ டேரெக்டாக வாங்கிட்டு போவாங்க, பக்கத்தில் இருக்கிற ஊர்க்காரவங்களாக இருந்துச்சுன்னா. ஸோ அந்த ப்ராசஸையுமே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச லெவல் நம்மளால் எவ்வளோ கிளாரிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக கொடுக்குறோம். ஸோ இப்போ இருக்கிறது நம்ம டாப் செக்மெண்ட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஏன்னா என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம், அதனால் டாப் செக்மெண்ட். அதுக்கப்புறம் லிஃப்ட் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் சென்ட்ரு பிரிட்ஜில் என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கப்புறம் எண்டு வரைய எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கவர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு போட்டு வந்து கிராஸ் ஆச்சு. ஸோ அதையுமே சேர்த்து கேப்சர் பண்ணியிருக்கேன். ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து வீடியோ எவ்வளோ கிளாரிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குட் கிளாரிட்டியாக கொடுத்துருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போது இந்த வீடியோவோட கிளாரிட்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா பார்க்குற மாதிரி இருக்குதா இல்லை நல்லா இல்லையா அப்படின்னு சொல்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால் நம்மளுக்கு இன்னுமே வீடியோ வந்து பெட்டராக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு உற்சாகம் வரும். அதுக்காக தான் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா டாப் செக்மெண்ட் இருக்கிற இடத்துல தான். ஸோ டாப் செக்மெண்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவு வந்து கவர் பண்ணிட்டாங்க. பட் எந்த மூவ் பண்ணலை, நம்ம ஃபஸ்ட்லேருந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, ஸோ அதே இடத்துல தான் இருக்குது. பட் டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டினியூவாக வந்து அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்ஸ் முடிஞ்சால் இதை வந்து மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியுதுங்களா. ஸோ அதுக்கான வேலைகள் கண்டினியூவாக டெய்லியுமே நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் பார்க்கும்போது அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, தெரியுதுங்களா. ஸோ ஏர்லி மார்னிங் தான். ஸோ வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கிற எல்லாரையும் வச்சு ஸோ இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு நமக்கு முன்னாடி தெரிஞ்சு இந்த இடத்துல இருந்துச்சு, இங்கேருந்து தான் மூவ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எவ்வளோ தூண் வரைய மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கும்போது 93வது தூண் வரைய மூவ் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு எங்கெங்கே எத்தனாவது தூணுக்கு போயிருக்கு, அடுத்து எந்த தூணுக்கு போகிறதுக்கான வேலைகள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்கிறத எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு வரைய, இன்னைக்கு டேட் என்ன, 7ஆம் தேதி 4வது மாதம் 2024 வரைய என்ன வேலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா லிஃப்ட் இருக்கிற இடத்த கவர் பண்ணுறதுக்காக. முன்னாடி வந்து டாப் செக்மெண்ட் இருந்ததை பார்த்தோம், டாப் செக்மெண்ட்டில் எதுவும் நடக்கலை. இப்போ லிஃப்ட் வந்து எவ்வளோ தூரம் மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா லிஃப்ட் வந்து மூவ் பண்ணுறது தான் அதோட முக்கியமான வேலையாக இருக்குது இப்போதைக்கு. சென்டர் பிரிட்ஜ் அண்ட் லிஃப்ட்டை மூவ் பண்ணுறது. லாஸ்ட்டாக நம்ம 93 வரைய பார்த்துருந்தோம், இப்போ 92 வரைய மூவ் பண்ணிட்டாங்க. தெரியுதுங்களா? 92வது தூணுக்கு வந்துருச்சு. 91வது தூணில் அடுத்து வந்து மூவ் பண்ணுறதுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் அடித்து வச்சுட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு 91க்கு தான் மூவ் பண்ண போகுது. இப்போதைக்கு 92வது வரைய மூவ் ஆகிருச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து லிஃப்ட்டுக்கான அப்டேட். இவ்வளோ தூரம் வந்து லிஃப்ட்டு இப்போதைக்கு மூவ் ஆகிருக்கு. இந்த லிஃப்ட்டை வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நவட்ட முடியும், டேரெக்டாகவும் நவட்டி கொண்டு போக முடியாது. அதனால தான் அவங்களால எவ்வளோ முடியுமோ அந்த வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓரளவு வந்து ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க, வேலைகள் எல்லாமே ஸ்பீடப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்மளோட வீடியோஸும் நம்ம வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். வாரத்துக்கு ரொம்ப பேர் வந்து ஒரு டைம் போட்டுருங்க, இல்லை 2 டைம் போட்டுருங்க, ஆனால் முடிஞ்ச அளவு ஒரு டைம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காகவே நம்ம முடிஞ்ச அளவு பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சென்ட்ரல் பிரிட்ஜில் என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறத அங்கே போய் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு லிஃப்ட்டு என்ன கண்டிஷனில் இருக்குது, எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்து போயிடுவோம். இப்போ நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ சென்ட்ரல் பிரிட்ஜில் லாஸ்ட்டு 1 மந்த்தாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பூமை கொண்டு வந்து வச்சதில் இருந்து எந்த ஒரு வேலைப்பாடுகளுமே நடக்கலை. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம், இந்த பூம் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அதே தான் இந்த கட்டடம் எப்போ பார்த்தாலும் பளிச்சுன்னு இருக்குது. பட் உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. நமக்கு என்னைக்காவது ஒரு சான்ஸ் கிடச்சி உள்ளே நம்மளை அலோவ் பண்ணி வீடியோ எடுக்க விட்டாங்கன்னா ஒரு நாள் அதை போய் கவர் பண்ணுவோம். ஸோ அது வரைய வெளியே இருந்தால் பார்க்க முடியும். ஏன்னா இன்னும் ஓப்பன் பண்ணலை இல்லை, அதனால் நம்ம வந்து அதை வீடியோ எடுத்து போகிறதுக்கான பெர்மிஷன் நமக்கு கிடையாது. ஸோ பூம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூமை வச்சு தான் அடுத்து வந்து சென்ட்ரல் பிரிட்ஜ்க்கான வேலைகள் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துட்டாங்க நம்ம கேட்டதுக்கும். பட் இன்னுமே வந்து எந்த ஒரு வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணல. பட் பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே இருக்கிற டாப் பீம் அது வந்து இன்னும் வரல. அது வந்து தரைப்பகுதியெல்லாம் இருக்குது. அதை கொண்டு வந்த பின்னாடி மேபி வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை. ஸோ இது வந்து நம்ம சின்ன பாலம், அந்த பழைய பாலத்தை வந்து பொத்துக்கிட்டு போகிற சின்ன சின்ன வள்ளங்கள், அதாவது பைபர் போட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த வள்ளங்கள் இவங்க தான் வந்து டெய்லி அந்த சூட சாலை மீனுக்கு போயிட்டு தென்கடல்லேருந்து வடகடலில் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்ல, அங்கே வந்துட்டு அந்த மீன்கள் எல்லாத்தையும் கழிச்சிட்டு அப்படியே அங்கேயே விற்றுருவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் ரெகுலராகவே நடக்கும். இது ஆப்போசிட் பீம் நம்ம வந்து ஆப்போசிட் தூண் வந்து ஆல்ரெடி எப்போவுமோ ஃபில் ஆகிட்டு, ஸோ அங்கே என்னென்ன வேலைகள் ஆல்ரெடி நடந்துருந்துச்சோ அதே வேலைகள் தான் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, ஆல்ரெடி வந்து நம்மளோட தூண்களில் பார்த்துருக்கோம், மண்டபத்துலேருந்து சென்ட்ரு பிரிட்ஜ் வரைய எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ட்ராக் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணதை தவிர்த்து இன்னொரு ட்ராக்குமே நமக்கு வந்து இடைவெளி இருக்குது பாருங்களேன். ஸோ இதில் மேபி வந்து இன்னொரு ட்ராக் வைப்பாங்களா, இல்லை என்ன ரீசனுக்காக இவ்வளோ இடங்கள் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தெரியலை. என்னோட கணிப்புப்படி இன்னொரு ட்ராக் வரும்னு நினைக்கிறேன். பட் பார்க்கலாம். பட் ஆல்ரெடி அவங்க கொடுத்த அனிமேஷன் வீடியோவில் ஒரு ட்ராக் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. பட் இன்னொரு ட்ராக் வைக்கிறதுக்கான இடைவெளி இருக்குது. மேபி வந்து வைக்கலாம். மேபி வச்சாங்கன்னா அதை வந்து நம்ம வந்து கவர் பண்ணுவோம். பட் மேபி உங்களுக்கு வந்து இல்லை, நமக்கு ஆல்ரெடி தெரியும் இதில் வந்து வைக்கிறதுக்காக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா, ஏன்னா பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து ரொம்ப பேர் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க, இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் உள்ளவங்க எல்லாருமே. ஸோ உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம கவர் பண்ணும்போது அந்த நீரோட்டங்களை பாருங்களேன், வடகடல் தென்கடல் ரெண்டுமே ஜாயின் ஆகுது. அதாவது அங்கேருந்தும் நீரோட்டம் வருது, அலைகள் வடகடல்லேருந்து தென்கடல்லேருந்து போகுது, ரெண்டுமே ஜாயின் ஆகுது. ஸோ அவங்களுக்கே அந்த நீரோட்டத்தை பார்க்கும்போது தெரியுதுங்கள்ல. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இதுவரையாக வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் என்னென்ன நடந்துருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜில் இருந்து மண்டபம் பகுதிக்கு போயிடலாம். இந்த எப்போதும் மண்டபம் பகுதியிலேருந்து கவர் பண்ணுவோம், இப்போ சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து கவர் பண்ணியிருக்கோம். நம்மளோட வீடியோவில் 2-3 பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, பாம்பன் பாலத்தோட வேலை நடக்குது, பஸ் பாலத்தில் எல்லாமே போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. பஸ் பாலம் அஸ் யூஷுவல் வந்து எல்லாமே ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் தாராளமாக ராமேஸ்வரம் வரலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. பஸ்ஸில் எப்போதுமே அலௌடு இருக்குது. ட்ரெயின் மட்டும்தான் மண்டபம் வரைய வரும், ஓகேங்களா. ஸோ மண்டபத்துலேயும் சின்ன சின்ன வேலைகள் நடக்கு, பட் பெரிய வேலைகள் நடக்கலை. ஒரு சின்ன சின்னதாக அங்கே இருக்கிற வேலைகளை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஆல்ரெடியே வந்து ட்ராக்கு அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான போல் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோமோ அதே அளவு வேலைகள் எல்லாமே நடந்து கம்ப்ளீட் ஆகி தான் இருக்குது, ஓகேங்களா. நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா. ஸோ அந்த ட்ராக்கில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அதுக்கு மேலே எந்த வேலைகள் நடக்கலை. பட் அந்த தரைப்பகுதிகளில் சின்ன சின்ன வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், ராமேஸ்வரம் வர்றவங்களுக்கு பஸ்ஸு சம்மந்தமாக பிரச்சனை இல்லை, பஸ் பாலம் எப்போதுமே இயங்கிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி தனுஷ்கோடியிலையும் சின்ன பிரச்சனை இருந்துச்சு, நீரோட்டம் இருந்துச்சு, கடல் அலைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ எல்லாம் சரியாயிட்டு நீங்கள் வர நினச்சா கண்டிப்பாக வந்து ராமேஸ்வரம் வரலாம். பஸ் எப்போதுமே அலவுட் இருக்குது, ஓகேங்களா. ஸோ நம்மளோட தீவுக்கு வர்றவங்க தாராளமாக வந்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, எப்போ வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஸோ எவ்வளோ பேர் வந்து ராமேஸ்வரம் வர நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறத, ஓகேங்களா? ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்மளோட வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள் எண்டு வரைய, ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கும் கண்டினியூவாக ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசை வரும்.